Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம், என்ன மாதிரியான ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 3ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 11வது மாதமான மாசியுடைய 19ஆம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வாரத்தின் முதல் நாள் திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை சதுர்த்தி விரதமானது வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த சதுர்த்தி திதி வளர்பிறை தேய்பிறை என மாதத்துக்கு இருமுறை வரும். நாளை நாள் மாசி மாதத்தில் வளர்பிறையில் இந்த சதுர்த்தியானது வருது. தேய்பிறை சதுர்த்தி வந்துருச்சு, இப்போ வளர்பிறை சதுர்த்தியானது வருது. வரக்கூடிய நாளை வளர்பிறை சதுர்த்தி திதி ரொம்ப முக்கியமான ஒரு சதுர்த்தி திதி. விநாயகர் வழிபாடு தான் இருக்கிறதே முதன்மையான வழிபாடு. ஏன்னா எல்லா கோவில்கள்லையுமே ஃபஸ்ட்டு கும்பிடக்கூடியது விநாயகரை தான். அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களை வணங்குவோம். நம்ம எந்த காரியம் செய்தாலும் ஃபஸ்ட்டு மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அவரை வேண்டிட்டு தான் ஒரு காரியத்தையே வந்து நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அந்த மாதிரி முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகருக்கு உகந்த திதி தான் இந்த சதுர்த்தி திதி. வளர்பிறை தேய்பிறை இந்த ரெண்டு சதுர்த்தியுமே மிஸ் பண்ணாமல் அவருக்கு நாம் வழிபாடு செய்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் வராது. முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தால் நம்மளுடைய கஷ்டங்களுக்கு தீர்வானது உடனடியாக கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் சோமவார நாளில் சதுர்த்தியானது வந்திருக்கிறது ஒரு பக்கம் சிறப்பு. அதுவும் மாசியில் வளர்பிறையில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சிறப்பான நாளில் தடைகளை தகர்த்தெறிவதற்கு விநாயகருக்கு உகந்த ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால எப்படி நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். விநாயகருக்கு உகந்த இந்த சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு விரதம் இருந்து அவரை பூஜை செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது போல் சிறப்பான நாளில் செய்யும்போது நமக்கு உடனடியாக அந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதே போல் ரொம்ப சின்ன சின்ன பரிகாரம் தான். இதை நாம் செய்யறது ஈஸி தான். இதை செய்யும்போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தால் பலன் கிடைக்காது. அதனால் தடைகள் இருக்கக்கூடியவங்க உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிவதற்கு நாளை நாள் விநாயகருக்கு உகந்த இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இதை எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு டீப்பாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எப்படி வழிபாடு பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு செயலை செய்வோம். அந்த செயல் நல்லபடியாக முடிந்து விட்டால் அதனால் நமக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். ஒருவேளை நாம் செய்யக்கூடிய அந்த செயலில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டால் அந்த தடைகளால் நம்ம திட்டமிட்ட அனைத்துமே பாழாய் போய்விடும். மேலும் நம்மளுடைய எதிர்கால சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக ஏதாவது முயற்சிகள் செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த முயற்சிகளுக்கு தடைப்பட்டு போய்விட்டாலும் மன வருத்தம் உண்டாகும். இப்படி நம்மளுடைய வெற்றிகளை தடுக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு அந்த முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை இந்த முறையில் நாளை நாள் பரிகாரம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிவார் விநாயக பெருமான். தடைகளை தகர்த்தெறியக்கூடிய விநாயகர் பரிகார வழிபாடு என்னங்கிறத பார்க்கலாம். முழுமுதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். இவரை நினைத்து நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே மேக்சிமம் வெற்றி அடையும் என்று நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வழிபாடு செய்யணும். இப்படிப்பட்ட விநாயக பெருமானை நாம் சில சூட்சம முறைப்படி வழிபாடு செய்தோம் என்றால் நாள்பட்ட தடைப்பட்ட செயல்கள் அனைத்தும் தடையின்றி வெற்றிகரமாக நடைபெறும். இது நம்மளுடைய முன்னோர்களே கூறியிருக்கிறாங்க. மேலும் இந்த முறையில் பலரும் விநாயக பெருமானை வழிபாடு செய்யாமல் இருப்பீங்க. அப்படி வழிபாடு செய்யாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் நான் சொல்கிற முறையில் வழிபாடு செய்து வேண்டிய வரத்தை பெற்றுக்குங்க. வேண்டிய வரத்தை பெற்றதுக்கு பின்னாடி நிச்சயமாக உங்களுடைய கவலைகள் எல்லாமே தீரும். உங்களுடைய தடைகளுக்கு சீக்கிரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியை அடையிற மாதிரி இருக்கும். அதாவது தடைகள் இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே தகர்த்தெறியப்பட்டு அந்த தடைகள் நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி வாகையை சூடுவீங்க. ஆக்சுவலி இந்த வழிபாட்டை விநாயகர் பெருமானுக்கு உகந்த கிழமையான திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கிழமையில செய்யலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்களில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி திதி வரக்கூடிய நாளில் செய்யலாம். இப்போ நாளை நாள் விநாயகர் பெருமானுக்கு உகந்த கிழமையான திங்கட்கிழமை வந்திருக்கு. அப்புறம் விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதியான வளர்பிறை சதுர்த்தியானது வந்திருக்கு. இப்போ சொல்லுங்கள், இந்த சோமவார நாளைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தானே. இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த பரிகாரம் செய்ய மறக்காதீங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு சில குறிப்பிட்ட இலைகளும் பூக்களும் தேவை. அதுதான் விநாயகர் பெருமானுக்கு உகந்த இலைகள், அதுதான் விநாயகர் பெருமானுக்கு உகந்த பூக்கள். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன். அதை எல்லாமே இந்த பரிகாரத்துக்கு எடுத்து வைத்துக்குங்க. பொதுவாக விநாயகருக்கு உகந்த நாளை சதுர்த்தி நாளன்று விநாயகர் பெருமானுக்கு இந்த 21 என்ற எண்ணிக்கையில் இலைகளை சேகரித்து அர்ச்சனை செய்யணும். 21 என்ற எண்ணிக்கையில் மலர்களை சேகரித்து அர்ச்சனை செய்யணும். அப்படி நாளை நாள் நாம் செய்யும்போது நிச்சயமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும். ஸோ 10 விதமான இலை மற்றும் பூக்கள் கூட சேகரித்து விநாயகர் பெருமான நாளை நாள் வழிபாடு செய்தோம் என்றால் விநாயகர் பெருமான் மனமகிழ்ந்து நம்ம வேண்டியதை நமக்கு அருள்வாங்க. 21 என்ற எண்ணிக்கையில் இலைகளையும் பூக்களையும் சேகரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் 10 விதமான இலை மற்றும் பூக்களை சேகரித்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் 21 என்ற எண்ணிக்கையில் செய்த பலனை நாம் பெற முடியும். இதற்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அங்கு விநாயகர் பெருமானுக்கு முன்பாக ஒரு தட்டை வைத்துக்கோங்க. அந்த தட்டிற்கு மேலே அரச இலை, மாதுளை இலை, வெத்தலை, துளசி இலை, எருக்க இலை, எருக்கம்பூ, அருகம்புல், முல்லைப்பூ இலை இந்த மாதிரி இலைகளெல்லாம் வந்து பரப்பிக்குங்க. அந்த பரப்பினதுக்கு நடுவே ஒரு அகல் விளக்க வைத்து நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. பிறகு விநாயகர் பெருமானிடம் நம்மளுடைய வேண்டுதலை முழு மனதோடு வைத்து அவரை 3 முறை கோவிலில் வலம் வாருங்க. வலம் வந்து தலையில் கொட்டி கொண்டு விநாயகரை இது பண்ணி வழிபாடு செய்யுங்க. அதாவது 3 முறை வலம் வந்து தலையில் கொட்டி கொண்டு தோப்புக்காரனை போட்டு வழிபாடு செய்யணும். ஸோ இதை வந்து நீங்கள் நாளை நாள் விநாயகர் பெருமானை நினைத்து செய்யக்கூடிய பட்சத்தில் விநாயகர் பெருமானுடைய அருளால் விரைவிலேயே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை அவர் நீக்குவார். அதிசக்தி வாய்ந்த இந்த விநாயகர் வழிபாட்டை நாளை நாள் முழு மனதோடு செய்யுங்க. யார் ஒருவர் முழு மனதோடு செய்கிறீர்களோ அவர்கள் வந்து நீங்கள் நினைத்த காரியத்தில் எந்தவித தடைகளும் இல்லாமல் விரைவிலேயே வந்து நிறைவேறும். அதாவது தடைகள் இல்லாமல் காரியம் நிறைவேறும். ஸோ நிச்சயமாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யறதுக்கு டைமிங்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் கரெக்டாக இருக்குமோ அந்த நேரத்தில் பரிகாரம் வந்து செய்யலாம். ஒருவேளை இந்த பரிகாரம் நீங்கள் கோவிலில் போய் செய்ய முடியல அப்படின்னா வீட்டிலே கூட செய்யலாம். வீட்டில் விநாயகர் படம் இருக்குல்ல, விநாயகர் படத்துக்கு முன்பாக நான் சொன்னதை அப்படியே வந்து செய்யலாம். அந்த 10 இலைகள் இருக்குல்ல, அது என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதை திரும்பவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரச இலை, மாதுளை இலை, வெத்தலை, துளசி இலை, எருக்கு இலை, எருக்கம்பூ, அருகம்புல், முல்லைப்பூ. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறது தான். இதை எல்லாமே இன்றைய தினமே நீங்கள் பறித்து வச்சுக்கிட்டு நாளை நாள் பரிகாரத்துக்கு காலையில் பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு இந்த இலைகளெல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்து வச்சு பரிகாரம் செய்தாலும் சரி, உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் இதை வைத்து பரிகாரம் செய்யணும். இதற்கு நாளை நாள் நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. நார்மலாகவே இந்த பரிகாரம் செய்துட்டு எப்பயும் போல் உங்கள் வேலைகள் வந்து செய்யலாம். காலையில் முதல் வேலையாக இதை செய்துட்டு கூட நீங்கள் நெக்ஸ்ட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இதை நாம் செய்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். அது நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாமே வந்து தகர்த்தெறியும். நம்பிக்கையோட முழு மனதோடு செய்து பலன் பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு இதே போல் பண்ணி அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்கட்டும். இதில் இருக்கக்கூடிய இந்த இலைகள் பற்றியும் இதை செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறியட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.